அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கன்னியாகுமரி காவல் தெய்வம் பரம்பொருள் ஸ்ரீ பகவதி அம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கன்னியாகுமரி பகுதியில் பிரசித்தி பெற்ற குமரி அம்மனாலேயே இந்த ஊர் கன்னியாகுமரி என பெயர் பெற்றது. அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோவில் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் பரசுராமரால் கட்டப்பட்ட பாண்டிய மன்னரால் புதுப்பிக்கப்பட்டதாகும். இங்கு பகவதி அம்மன் கன்னியாக நின்று பாணாசுரன், அதாவது பாணாசுரன் என்னும் அரக்கனை நவராத்திரி என்று விஜயதசமி என்று வதம் செய்தார். இந்த கோவில் பார்வதி தேவி கன்னியாக நின்று தவம் புரிந்த காலத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். பார்வதி தேவி இந்தியாவின் தென் கடற்கரையை பாதுகாப்பது போல நிற்கிறார்கள். பார்வதி தேவி வலது கையில் பூமாலையுடன் கிழக்கு நோக்கி தவம் புரியும் கோலத்தில் நிற்கிறார்கள். பார்வதி தேவியின் சிலை பரசுராம முனிவரால் நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. குமரி அம்மனின் மூக்குத்திலிருந்து வரும் ஒளியானது கலங்கரை விளக்கத்தின் ஒளியை ஒத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இப்பகுதியில் பயணித்த கப்பலானது இம்மூக்குத்தியின் ஒளி கலங்கரை விளக்கு ஒளி என கருதி பாறையின் மேல் மோதி சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவில் கடற்கரையில் அமைந்திருந்தாலும் இங்குள்ள கிணற்று நீர் உப்பாக இல்லாமல் சுவையாக இருக்கும். முக்கியமாக ஜூன் மாதம், மே மாதங்கள் தேர் திருவிழாவும், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள் நடைபெறும் 9 நாட்கள் நவராத்திரி திருவிழாவாகவும் இந்த கோவில் சிறப்பாக கொண்டாடப்படும். இங்கு உள்நாடு மற்றும் அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகின்றனர். திருக்கோவில் திறக்கப்படும் நேரம் காலை 4 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். முக்கியமாக இந்த அம்மனை மனதில் நினைத்து செயல்படுபவர்களுக்கு அனைத்தும் காவல் தெய்வமாகவே இருப்பார்கள் என்பது ஐதீகமாகும். தேவி குமரி அன்னையாக காட்சி தருகிறார். இது மிகவும் இன்னொரு சிறப்பம்சமாகும். கன்னியாகுமரி பகுதியில் அம்மன் கோவில் இருக்கும் இடம் முன்காலத்தில் தானியங்கள் விளையும் காடாக இருந்தது. ஸ்ரீ மூலம் திருநாள் மன்னர் காலத்தில் பகவதி அம்மன் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அப்போது கன்னியாகுமரி பகுதி திருவித்தாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தது. மன்னர் ஆட்சி நடந்தது. தாரகாசுரன் என்ற அரக்கன் தனக்கு நிகர் யாருமில்லை என்ற அகம்பாவத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் சிவபெருமானை வழிபட்டு கடும் தவம் இருந்து இறைவனை வணங்கி நிற்க சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வர வேண்டும் என கேட்க, அதற்கு அரக்கன், நான் கடலுக்கு அப்பால் கோட்டை கட்டி அங்கே தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் என்னை வணங்கிவிட பணி செய்து ஏவல் செய்ய வேண்டும். மேலும் எனக்கு தேவர்களாலும் மனிதர்களாலும் மற்றும் உள்ள விலங்குகளாலும் மரணம் ஏற்படக்கூடாது என பரம்பொருள் சிவபெருமானிடம் கனிந்து கேட்டுக்கொண்டான்.
அவன் கேட்டது போல பகவான் அவனுக்கு வரங்களை அள்ளி கொடுத்தார். வரங்களை பெற்ற மமதையில் அன்னை உமாதேவியை மதிக்காமல் வணங்காமல் ஏளனமாக பேசத் தொடங்கினாள். 7 கன்னியர்கள் போரிட்டனர். அதாவது இதை கண்ட தேவி கடும் கோபமுற்று சாபமிட்டாள். அன்னின் சாபத்தை ஏளனமாக கருதி அவன் கடும் கோபத்துடன் தேவர்கள், முனிவர்கள், நவகிரகங்கள் மற்றுமுள்ள அனைவரையும் கொடுமை செய்து துன்புறுத்தி வந்தான். இந்த நிலையில் தாரகாசுரனின் கொடுமைகளை தாங்காமல் அன்னை பார்வதி தேவியிடம் அனைவரும் வந்து தங்கள் துன்பங்களை சொல்லி கண்கலங்கி அழுதார்கள். இதை கேட்டவுடன் அன்னை கொதித்து எழுந்து பார்வதி தேவி ஈஸ்வரனை வணங்கி தாரகாசுரன் அக்கிரமங்களை எடுத்துச் சொல்லி இதற்கு ஒரு முடிவு கட்டுவதற்காக வேண்டினாள். இதை கேட்ட இறைவன், தேவி, இந்த உலகத்தில் இருக்கும் எந்த ஆணினாலும் அவர்களது படைகளாலும் என்னை கொல்லக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருக்கிறான் அவன். ஆதலால் அவனை அழிப்பதற்காக என்னால் இயலாது. தேவி, உன்னுடைய அம்சத்தில் 7 கன்னியர்களை உருவாக்கி அனுப்புவோம். இதை கேட்ட தேவி சர்வசக்தியுமான 7 கன்னியர்களை பிறப்பித்து அவர்களுக்கு தகுந்த ஆயுதங்களை கொடுத்து அனுப்பினாள். அவர்கள் 7 பேரும் பூலோகம் வந்து தாரகாசுரன் படைகளோடு போர் செய்தனர். கடுமையான போர் நடைபெற்ற போதிலும் தாரகனின் படைகளை அழிக்க முடியவில்லை. தாரகனின் படைகள் தரையில் சாய்ந்தாலும் அடுத்த நிமிடம் மீண்டும் உயிர் பெற்று இருந்து நின்றது. தவகோலத்தில் தேவி தெய்வ கன்னியர்களால் தாரகாசுரனை அழிக்க முடியவில்லை. இதை கண்ட தேவி கன்னியர்கள் 7 பேரும் துயருற்று என்ன செய்வது என தடுமாறி நின்றனர். தேவலோகம் சென்றாலும் அவமானம் என்று நினைத்து அவர்கள் பூலோகத்தில் சோட்டானிக்கரை, கொடுங்கநல்லூர், செங்கனூர், மண்டக்காடு மற்றும் ஆகிய பல இடங்கள் கோவில் கொண்டனர். தெய்வர்கள் கன்னியர்களாகிய பராசக்தியின் அம்சமான குமரி பகவதி தேவலோகம் செல்ல மறுத்து கடலில் அருகில் இருக்கும் சீவலப்பாறை என்னும் இடத்தில் வந்து மறைவாக பல வருடங்களாக கடும் தவங்கோலத்தில் இருந்து வந்தார்கள். வருடங்கள் பல கடந்து வாணாசுரன் முதலான அசுரர்களை அழிப்பதற்காக தக்க தருணங்கள் எதிர்பார்த்து நின்றாள். குமரியை அடுத்த பக்கத்து ஊரான கடற்கரை அடுத்து வாவாத்துறை என்ற ஊரைச் சேர்ந்த மீனவ தாயார் ஒருவர் அந்த சீவிலிப்பாறைக்கு சென்றபோது அந்த தாயாருக்கு பகவதி அன்னை சிறுமியாக காட்சி கொடுத்தார்கள். தேவி அந்த அம்பாளை பார்த்து, அம்மா, என்னை உன் பெட்டியில் எடுத்து கொண்டு கரையில் விடுவாயா என கேட்டார்கள். அதற்கு அந்த தாயார், நான் உன்னை கூடையில் வைத்து எடுத்து செல்லுகிறேன். இப்போது ஆலயம் இருக்கும் இடமானது அப்போது பருத்தி விளையும் இடமாக இருந்தது. அந்த இடத்தில் இருப்பதற்கு எண்ணம் கொண்ட தேவி சுமையை உண்டாக்கினாள். தான் சுமந்து வந்த கூடையை அங்கே இடத்தில் இறக்கி வைத்து குழந்தையை இறக்கினாள். தான் சுமந்து வந்தது குழந்தையல்ல தேவி என்பதை புரிந்து கொண்ட பெரியவள் அன்னை வணங்கி நின்றார்கள். முக்கியமாக அன்னை இந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டாள். குமரி பகவதி அம்மன் மறைந்த பருத்தி விளையானது. தேவி அந்த விளையின் உரிமையாளரான சான்றோருக்கு தான் வந்திருப்பதை காட்சி கொடுத்தார்கள். அவரால் அன்னைக்கு பணிவிடை செய்யப்பட்டு அங்கு அன்னை கோவில் கொண்டார்கள். வாணாசுரன் முதலானவர்களை வதம் செய்ததற்கு அதன் இசைந்த புரட்டாசி மாதம் வரும் அமாவாசைக்கு அடுத்த பிரதமை திதி முதல் நவமி வரை உள்ள 9 நாட்கள் முன் பகவானால் வதம் அதாவது வதம் செய்வதற்கு கொடுத்து அனுப்பிய ஆயுதங்களை பூஜையில் வைத்து விஜயதசமி என்று செய்த பின் தனக்கு துணையாக அம்பும் வில்லும் சுமப்பதற்காக சான்றோர்களின் பரிவாரணங்களும் நாதஸ்வர இசை முழங்க மேலதாளங்களுடன் அன்னை ஆண் போல் உடை அணிந்து குதிரை மேல் ஏறி கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு ஆக்ரோஷத்துடன் மகாதானபுரம் கிராமத்தை அருகில் வைத்து கொடியவன் சூரனிடம் போர் புரிந்து அவனையும் அவனது ஆய பழங்களையும் சில நிமிடங்களை அழித்து வெற்றி கொடி புதைந்து கடலில் நீராடி முன் போலவே வந்து நின்று தவக்கோலம் கொண்டார்கள். மேலும் சீவிழிப்பாறை தேவி சினம் குழந்தையாக உருவில் வாழ்ந்தபோது தவம் செய்த ஒரு ஆடி விளையாடிய அம்பிகையின் கால் தடம் உள்ளது. அந்த கால் தடம் விவேகானந்தா கமிட்டியினால் விளக்கேற்றி பூஜை செய்யப்பட்டு போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சூரன் வதம் முடிந்து வாகனத்தில் வெற்றி நடை போட்டு பக்தர்கள் அருளாசி வழங்கி அன்னை கன்னியாகுமரியில் வந்து தவக்கோலம் அடைந்தார்கள். அன்று முதல் இன்று வரை கன்னியாகுமரியில் கன்னி பெண்ணாக காவல் தெய்வமாக பகவதி அம்மனாக அமர்ந்து அந்த சிவபெருமானை நினைத்து கொண்டு மக்களின் குறைகளை நீக்கி கொண்டிருக்கிறாள் என்கிறது வரலாறு. இந்த கோவிலானது நாகர்கோவிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலியில் இருந்து 90 கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையில் இருந்து 240 கிலோமீட்டர் தொலைவிலும் கன்னியாகுமரி அமைந்திருப்பது சிறப்பம்சம். இந்த கோவிலுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சட்டென அழிந்துவிடும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.